பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை தியானம் நமக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருக்கும்படி ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் நம்மோடு தம்முடைய வார்த்தையின் மூலமாய் தெளிவாய் நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கும் காலையில் அதே நூற்றி மூன்றாம் சங்கீதத்திலே ஐந்தாவது வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. நன்மையினால் அவர் நம்மை திருப்தியாக நடத்துகிற தேவன். பல காரியங்களிலே நாம் குறைவுற்றிருக்கிறோம், திருப்தியாய் இல்லை நாம். யோவான் பத்து பத்து சொல்வது போல, நான் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அவைகள் பரிபூரணம் அடையவும் வந்தேன் என்று இயேசு சொன்னார். பரிபூரண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வதற்கு பல காரியங்கள் தடையாயிருக்கு. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நன்மையினால் உன் வாயை அவர் திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது. எப்பொழுது? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைகிறார்கள். கழுகை போல அவர்கள் எழும்பி செட்டையடித்து புறப்படுகிறார். ஒரு நாள் காலையிலும் நேரம் எடுத்து மணிக்கணக்காய் தேவ சமூகத்திலே காத்திருக்க பழகு. இன்றைக்கு ஜெபம் ஊழியக்காரர்கள் தொடங்கி எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஜெபிக்கிறவர்களுடைய வாழ்க்கையிலே ஜெபம் குறைந்து விட்டது. ஜெபம் இல்லை. தேவ சமூகத்தில் அவரோடு கூட இருதயத்தை ஊற்றி அழுகையோடும் புலம்பலோடும் கண்ணீரோடும் ஜெபிக்கிறவர்கள் இல்லை, விண்ணப்பிக்கிறவர்கள் இல்லை என்று ஆச்சரியம் அடைகிறார். அவர் நம்முடைய வாயை நன்மையினால் திருப்தியாக்க வேண்டும். அவர் நம்மை பரிபூரண ஜீவனுக்குள் நம்மை வழிநடத்த வேண்டுமானால் காலைதோறும் அவருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு யார் காத்திருக்கிறார்களோ அவர்கள் கழுகை போல பலனடைவார்கள் என்றுதான் ஆண்டவருடைய வேதம் சொல்லும். சமூகத்துல காலை வேளையிலே காத்திருந்து கிருபைகளை பெற்றுக்கொள்வோமா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடுமே நாங்கள் துதிக்கிறோம். காலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிறோம். நன்மையினால் எங்களை திருப்தியாக்குகிற தேவன், கழுகுக்கு சமானமாய் எங்களை மறுபடியும் வால வயது போல ஆக்குகிற தெய்வம், பலவீனப்பட்டிருக்கிற சரீரங்களை இப்பொழுது பலப்படுத்துங்க. விருத்தாப்பிய வயதில் உள்ளவர்கள் இப்பொழுது இந்த செய்தியை ஒருவேளை கேட்டு ஜெபித்துக் கொண்டிருப்பார்களானால் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய தெய்வீக பலன், உம்முடைய தெய்வீக ஆரோக்கியம் அவர்களுக்கு உண்டாகட்டும் என்று சொல்லி ஜெபி. ஆண்டவரே, சரீரத்திலே பலவிதமான பலவீனங்களோடு வியாதிகளோடு இருக்கிற எந்த வயதினரானாலும் அவர்களை நீர் இப்பொழுது சுகமாக்கி அவர்களை நன்மையினால் போஷிக்கும்படி ஆயிடுச்சு, தேவைகளை சந்திக்கும்படி ஆயிடுச்சு. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடும் பொழுது இவைகளெல்லாம் எங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்னீங்களே ஆண்டவரே, அந்த ஒவ்வொரு தேவைகளையும் என் ஆண்டவர் நீர் சந்திக்கும்படியாய் உம்மிடத்திலே மன்றாடி கெஞ்சுகிறோம். மனம் இறங்கும், பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமம் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.